குறிப்பாக குர்ஆன் பெண்களை, அதாவது வாழ்க்கை துணைவிகளை ஆண்கள் கணவன்மார் எப்படி எவ்வாறு நடாத்த வேண்டும் என்பதை இப்படி அழுத்தமாக சொல்கிறது. How to treat your wife. வஆஷிருஹுன்ன bill மஅரூஃப், வஆஷிருஹுன்ன bill மஅரூஃப். ஆண்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், தொழுமாறு சொல்கிறான், நோன்பு நோக்குமாறு சொல்கிறான், ஜகாத் கடமை நிறைவேற்றுமாறு சொல்கிறான், தன்னை திக்ர் செய்யுமாறு சொல்கிறான், தன்னுடைய கலாமை ஓதுமாறு சொல்கிறான். அதே போல அல்லாஹ் ஆண்களை பார்த்து சொல்கிறான், வாஷிரு ஹுன்ன பில் மஅரூஃப், பெண்களாகிய அவர்களை, மனைவிமார்களாகிய உங்களது பெண்களை நீங்கள் மஅரூஃபாக நடத்துங்கள். மஅரூஃப், மஅரூஃப் என்ற இந்த வார்த்தை, இந்த சொற்பிரயோகம் எமது கவன ஈர்ப்பை பெற வேண்டியது. நீங்கள் பெண்களை, உங்களது வாழ்க்கை துணைகளை மஅரூஃபாக நடத்த வேண்டும். பொதுவாக தமிழ் மொழியிலே நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்று மொழிபெயர்க்கிறார்கள். இன்னும் சிலர் கைண்டாக, அன்பாக நடத்த வேண்டும் என்று மொழிபெயர்க்கிறார்கள். ஆனால் மஅரூஃப் என்ற இந்த வார்த்தைக்கு பல கருத்துக்கள் காணப்படுகின்றன. நீங்கள் உங்களது மனைவிமாரை மஅரூஃபாக நடத்துங்கள், நல்ல முறையில் நடத்துங்கள், பண்பாடாக நடத்துங்கள், அன்பாக நடத்துங்கள் என்பது மாத்திரமல்ல, அவர்களால் வரக்கூடிய, அவர்களால் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை பொறுத்துக் கொள்ளுங்கள். சில போது ஒரு ஆணுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணையால் சிரமங்கள் உருவாகும், கஷ்ட நஷ்டங்கள் தோன்றும். சில போது டொமஸ்டிக் வயலன்ஸ் என்று சொல்லப்படுகிற நேரத்தில் ஆண்களால் பெண்களுக்கு நடக்கிற வன்முறையை போலவே பெண்களாலும் ஆண்களுக்கு வன்முறை நடக்கலாம், நடக்காமல் இல்லை. அப்படிப்பட்ட பலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். பெண்கள் தமக்கு நடந்தால் தமக்கு நடக்கக்கூடிய அந்த வன்முறையை கண்ணீர் வடித்து எடுத்துச் சொல்வார்கள். ஆண்களுக்கு அப்படி நடந்தால் அதனை அவர்களால் அப்படி எடுத்துச் சொல்ல முடியாது, அடங்கிக் கொள்வார்கள். இது எப்படியாக இருந்தாலும் நீங்கள் பெண்களை நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்று சொல்கிற போது பெண்களால் வரக்கூடிய அசௌகரியங்களை நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற பொருளும் மஅரூஃப் என்ற வார்த்தைக்கு உண்டு. என்றால் ஆண்கள் மனிதர்களாக இருப்பது போல பெண்களும் மனிதர்களே. ஆண்கள் மனிதர்கள் என்ற நிலையில் அவர்களுக்கு பலவீனங்கள் காணப்படுவது போல பெண்கள் பலவீனமானவர்கள் என்ற வகையில் அவர்களிடமும் பலவீனங்கள் இருக்கும். ஆண் மலக்கு அல்ல என்பதை பெண் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெண் மலக்காணியத்தவானவள் அல்ல என்பதை ஆண் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ஆணும் மனிதன், பெண்ணும் மனிதன். எனவே ஆண்களோ பெண்களோ ரெண்டு சாராரும் குற்றம் செய்யக்கூடியவர்கள், தவறிழைக்கக்கூடியவர்கள், சலனத்தால் பாதிக்கப்படக்கூடியவர்கள், சபலத்தால் பாதிக்கப்படக்கூடியவர்கள், மனித பலவீனத்துக்கு உட்படக்கூடியவர்கள் என்பது ஒரு உண்மை. அந்த கட்டங்களில் எல்லாம் இந்த மாரூஃப் தேவைப்படும். மாரூஃப் என்றால் என்ன? நல்ல முறை நடப்பது, பண்பாடாக நடப்பது, விட்டு கொடுத்து நடப்பது, சகித்துக் கொள்வது, தாங்கிக் கொள்வது, பொறுத்துக் கொள்வது, கண்டுகொள்ளாமல் இருப்பது என்ற பல பொருள் உண்டு. வாழ்க்கையில் இந்த மாரூஃப் இல்லை என்றால் நிச்சயமாக அந்த குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்காது, சந்தோஷமான குடும்பமாக இருக்காது, அந்த இல்லறம் நல்லறமாக இருக்காது, அந்த மனவாழ்வு மணக்கும் மனவாழ்வாக அமையாது.